Tamil திரையுலகத்தில் உள்ள பிரபலமான நடிகர்களும் நடித்து ரொம்பவும் ஃபேமஸான நடிகை தாங்க amy jackson. இவங்க தமிழில் கடைசியாக Rajini யோட two point zero படத்தில் நடித்தாங்க. amy jackson கர்ப்பமானது அவங்களுக்கே தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எமி ஜாக்சனும் இவரோட காதலரான ஜார்ஜும் நீண்ட காலமாக காதலிச்சுட்டு வந்த நிலைமையில கடந்த ஆண்டு தான் ஜார்ஜும் எமி ஜாக்சனும் நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிட்டதா சொன்னாங்க. இந்த நிலைமையில amy jackson கர்ப்பமாக இருக்கிற ஃபோட்டோ ஒன்று சோசியல் மீடியாக்களில் ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருந்தது. இந்த ஃபோட்டோவை எமி ஜாக்சனை அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்களோட ரசிகர்கள் இந்த அதிர்ச்சியை மறக்கிறதுக்குள்ள இவங்க கர்ப்பமானது இவங்களுக்கே தெரியாதுன்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. ஆறு வாரம் கழிச்சு தான் எமி ஜாக்சனுக்கே அவங்க கர்ப்பமாக இருக்கிறது தெரிய வந்துச்சாம். இவங்க கர்ப்பமாக இருக்கிறது தெரியாமல் இலங்கை, இந்தியா, நியூயார்க்குன்னு பல இடங்களுக்கு ஊர் சுற்றி இருக்காங்க. என்ன நடக்குங்கிறது நம்ம கையில் இல்லைன்னு amy jackson சொன்னதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், ஆணோ பெண்ணோ குழந்தை பிறந்த பிறகு என்னோட தான் உலகத்தை சுற்ற வேண்டி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க amy jackson. இதுக்கு எமி ஜாக்சனோட ஃபேமிலியும் ஓகே சொல்லிட்டதா சொல்லியிருக்காங்க. இதனால் எமி ஜாக்சனுக்கும் ஜார்ஜுக்கும் சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்கும்னு எதிர்பார்க்கலாம். அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.